குளிர்கால காய்கறி உற்பத்தி மையமான வட்டவடையில் மழையின் அளவு குறைந்தது விவசாயிகளுக்கு பாதிப்பாக மாறியுள்ளது. கடந்த ஒன்றரை மாத காலமாக வட்டவடையில் சரியான அளவில் மழை கிடைக்கவில்லை. இனியும் மழை கிடைக்கவில்லை என்றால் வட்டவடையில் காய்கறி விவசாயம் பாதிக்கப்படும் என்றும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
மழை குறைவாக கிடைப்பதின் காரணமாக குளிர்கால காய்கறி நிலையமான வட்டவடையில் தற்பொழுது காய்கறிகளின் உற்பத்தி மிகப்பெரிய அளவு குறையும் நிலை ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா வாய்ப்புகளை முன்னில் கண்டு ஸ்ட்ராபெரி உட்பட உள்ள விவசாயங்கள் செய்யக்கூடிய நிலைதான் இது. ஆனால் கடந்த ஒன்றரை மாத காலமாக வட்டவடையில் தேவையான மழை கிடைக்கவில்லை. பகல் நேரங்களில் உள்ள அதிக வெப்ப தாக்குதலும் மழை கிடைக்காதும் வட்டவடை விவசாயத்தை மிகப்பெரிய அளவு பாதிக்கிறது.
കാലാവർഷ വ്യത്യാസം വ്യതിയാനം ആയതുകൊണ്ട് മഴയില്ല. മഴ മഴ പെയ്തിട്ട് ഒന്നര മാസമായി. മഴ ഇവിടെ എല്ലാ കൃഷിയെ ആശ്രയിച്ചാണ് എല്ലാവരും ജീവിക്കുന്നത്. ഒന്നാമതേ കഴിഞ്ഞ രണ്ട് മാസത്തിന് മുമ്പ് മഴയും കാറ്റ് വന്ന് എല്ലാം നശിച്ച് അതിൽ പോയി. ഇപ്പം വെയിലായി. വെയിൽ കൊണ്ട് ബാക്കി കൃഷി ചെയ്തിട്ടുണ്ട്. പിന്നെ അത് ഒരു ബെനിഫിറ്റായിട്ട് ഒന്നും കാണുന്നില്ല. മൊത്തത്തിൽ വരണ്ട് കിടക്കുകയാണ്. ഇവിടെ കൃഷിയെ മാത്രം ജനങ്ങൾ, ഇവിടെയുള്ള ജനങ്ങളെല്ലാം കൃഷിയെ മാത്രം ആശ്രയിച്ച് ജീവിക്കുന്നവരാണ്. പിന്നെ വരുമാനം എന്ന് വെച്ചാൽ കൃഷി തന്നെ, വേറെ വരുമാനമൊന്നുമില്ല. പിന്നെ പൊതുവെ പണിക്ക് പോകുന്നവരെ, ഈ തടിപ്പണിക്ക് പോകുന്നവരെ, ഈ തടിപ്പണി ഉള്ളത് കൊണ്ടാണ് കുറച്ചെങ്കിലും മെച്ചമായിട്ട് പോകുന്നത്.
பல்வேறு இடங்களில் வெப்பத்தின் தாக்குதலின் காரணமாக காய்கறி செடிகள் எல்லாம் காய்ந்து போய் உள்ளன. மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழை மட்டும்தான் இங்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஆறுதல். அதிகளவு வெப்பம் அதிகரிக்கும் நிலையிலும் மழை கிடைக்காததும் தற்பொழுது மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தி வருகிறது. News bureau, Adimali.